பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரின் மகன் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே மோதல் புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. அன்புமணியையும் அவரது ஆதரவாளர்களையும் பொறுப்பிலிருந்து நீக்கும் நடவடிக்கைகளை ராமதாஸ் எடுத்து வரும் வேளையில் அதற்கு எதிர் நடவடிக்கைகளை அன்புமணி தரப்பு எடுத்து வருகிறது. தேர்தலுக்கு பின் தலைவர் பதவியை அன்புமணிக்கு கொடுப்பதாக கூறினேன். ஆனால் நடப்பதை பார்க்கும்போது என் மூச்சு காற்று அடங்கும் வரை பதவியை கொடுக்க மாட்டேன் என்றும் செய்தியாளர் சந்திப்பில் பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறினார். முன்னதாக ஜூலை 25 முதல் மக்கள் உரிமை மீட்பு பயணத்தை தொடங்க உள்ளதாக அன்புமணி அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்புக்கு எதிர்வினை ஆற்றிய ராமதாஸ் தன்னை நடைப்பிணமாக்கிவிட்டு நடைப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக விமர்சித்தார். இந்நிலையில் திருவள்ளூர் மணவாள நகரில் பாமக பொதுக்குழு கூட்டத்தில் அன்புமணி பேசுகையில், என் மீது தவறு இருந்தால் ஐயா ராமதாஸ் மன்னித்து விடுங்கள், என்ன செய்ய வேண்டும் என சொல்லுங்கள், ஒரு மகனாக கட்சியின் தலைவராக செய்கிறேன். ராமதாஸ் எந்த கோபமோ டென்ஷனோ ஆகாமல் 100 ஆண்டுகள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். தந்தையிடம் மன்னிப்பு கேட்பது ஒன்றும் தவறில்லை. ஐயா மாநில தலைவர் இல்லை, தேசிய தலைவர். கடந்த லோக்சபா தேர்தல் பிரச்சாரத்திற்கு பிரதமர் Modi வந்தபோது என்ன சொன்னார்? நாட்டிலேயே மிக மூத்த தலைவர் ராமதாஸ் என அவர் சொன்னது இன்றும் என் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஐயா ராமதாசுக்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இதயத்தில் பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அவருக்கு பிபி, சுகர் எல்லாம் இருக்கிறது. எனவே அவர் டென்ஷன் ஆக வேண்டாம், கோபப்பட வேண்டாம். ஐயா, இது நீங்கள் உருவாக்கிய கட்சி, உங்கள் கனவை நனவாக்குவோம் என ராமதாஸ் சுருக்கமாக பேசியிருந்தார். தனது செயலுக்கு மன்னிப்பு கேட்டுவிட்டு செயல் தலைவராக அன்புமணி தொடரட்டும் என்றும் ஐயா தெரிவித்திருந்தார். ஆனால் அன்புமணியும் மன்னிப்பு கேட்டுவிட்டு தலைவர் என்று தன்னை கூறிக்கொண்டார். இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு வந்த பாமக கௌரவ தலைவர் ஜிகே.மணி செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார். அப்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் இடையே கடந்த ஒரு வாரமாக ஏற்பட்டு வரும் நிகழ்வு கவலை அளிப்பதாக உள்ளது. தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இருவருக்கும் இடையே உண்டான பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும். ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் இருவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் ஆசை. அன்புமணி ராமதாஸ் நேற்று சொல்லியிருக்கிறார். அதனை நாங்கள் மறுக்கவில்லை. இருவரும் சேர்ந்து பேசி முன்னெடுத்து சென்றால் நன்றாக இருக்கும். அதை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அந்த சூழ்நிலை விரைவில் உருவாக்கும் என நினைக்கிறோம். இருவரும் சேர்ந்து பேசி தீர்வு கண்டால் கட்சிக்கு பலமாக இருக்கும். கட்சியின் வளர்ச்சிக்கும் தேர்தலை சந்திப்பதற்கும் கட்சியினருக்கும் உள்ள மன உளைச்சல்களுக்கும் நல்ல தீர்வாக அமையும். அதை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை தான் தினம்தோறும் பேசி வலியுறுத்தி கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறோம்.
பொதுவெளியில் அன்புமணி மன்னிப்பு கேட்பது குறித்து பொதுவெளியில் அன்புமணி மன்னிப்பு கேட்டது குறித்து கேட்ட கேள்விக்கும் இதற்கு மேல் நான் எதுவும் பேசக்கூடாது. இருவரும் பேசி அடுத்த கட்டத்துக்கு சென்றால் பலமாக இருக்கும். எங்கள் மன உளைச்சலுக்கு ஒரு தீர்வாக இருக்கும். நாங்களும் பேசி சுமூக தீர்வு ஏற்படும் என சொல்லியிருக்கிறோம். ஆனால் சுமூக தீர்வு எட்டவில்லை. எல்லோரும் பேசுவதை விட இருவரும் சேர்ந்து பேசி நல்ல முடிவு எடுப்பதுதான் நல்லது. அவர்கள் அரசியல் விவரம் புரியாதவர்கள் அல்ல. இருவரும் சேர்ந்து பேசி முடிவெடுப்பதுதான் நல்லது என்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.